Padayappa movie re release, Kandhanmalai H ராஜாவினுடைய படம், திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலுடைய விவகாரம், வெஸ்ட் பெங்காலில் மசூதி பிரச்சனை, 5 லட்சம் டிவோட்டிஸை ஒரே இடத்துல சேர்த்துருக்கிறாங்க விஸ்வ ஹிந்து பரிஷத், பகவத்கீதையை கையில் எடுத்திருக்கிறாங்க. Assam இல் ஒரு ஸ்ட்ராட்டஜி, Kerala வில் ஒரு ஸ்ட்ராட்டஜி, மேற்கு வங்காளத்தில் ஒரு ஸ்ட்ராட்டஜி, தமிழ்நாட்டில் ஒரு ஸ்ட்ராட்டஜி. 4 மாநில தேர்தல்களை குறி வச்சு 2026 மிகப்பெரிய திட்டத்தோடு RSS களமிறங்கி இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி உருவாகி இருக்கிறது. ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு பிரச்சனையை கையில் எடுத்துட்டு களமிறங்கி இருக்கிறாங்க பாரதிய ஜனதா கட்சி. அமித்ஷா வந்து சவால் விட்டு பேசியிருக்கிறாரு. வெஸ்ட் பெங்கால்லையும் தமிழ்நாட்டிலையும் பாஜக ஆட்சிக்கு வரும், NDA ஆட்சிக்கு வரும்னு சவால் விட்டு பேசியிருக்கிறாரு. இதை பற்றிய ஒரு விரிவான செய்தியை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். ko pa se நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுருங்க. வெஸ்ட் பெங்காலில் 5 லட்சம் ஹிந்து டிவோட்டிஸ் பகவத்கீதையை ஒரே நேரத்தில் 5 லட்சம் பேரை கூட்டி அவர்களை அதை வாசிக்க வச்சிருக்கிறாங்க. விஸ்வ ஹிந்து பரிஷத் தலைமையில் நடைபெற்ற ஒரு மிகப்பெரிய கூட்டம். எப்படியாவது வெஸ்ட் பெங்காலில் பிஜேபி வந்து ஆட்சியை பிடிச்சிடணும்னு எல்லா பக்கமும் வரிஞ்சு கட்டிட்டு வேலை பார்க்குறாங்க. ஒரு புறம் SIR மூலமாக தேர்தல் ஆணையம் மிகப்பெரிய அளவில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்குது. இன்னொரு புறம் அமலாக்கத்துறை வேலை செஞ்சுக்கிட்டு இருக்குது. இது எல்லாத்தையும் தாண்டி RSS அமைப்பு எப்படி வந்து பாஜகவுக்காக டெல்லி தேர்தலில், ஹரியானா தேர்தலில், மகாராஷ்டிரா தேர்தலில் வேலை செஞ்சாங்களோ அதை விட வீரியமாக வெஸ்ட் பெங்காலில் வேலை செஞ்சுருக்கிறாங்க. அதனுடைய ஒரு தொடர்ச்சியாக தமிழ்நாட்டிலும் Kerala விலும் Assam இலும் அவர்கள் களமிறங்கியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதை பற்றி தான் ஒரு விரிவான செய்தியாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மாநிலத்திலும் என்ன விதமான ஸ்ட்ராட்டஜியை கையில் எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறது. ஆனால் ஒட்டு மொத்தத்தில் இது முழுக்க முழுக்க RSSனுடைய அஜெண்டாவாக தான் இருக்குது. அந்த RSSனுடைய அஜெண்டா ஒவ்வொரு மாநிலத்திலும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான பேட்டர்னை வந்து இவங்க பயன்படுத்த போகிறாங்க அப்படிங்கிறது இப்போவே தெள்ள தெளிவாக பார்க்க முடியுது. அதில் வெஸ்ட் பெங்காலில் பார்த்தீங்கன்னா ஒரு புறம் RSS அமைப்பினுடைய கிளை அமைப்புகள், ஹிந்து மகாசபையாக இருக்கட்டும், விஸ்வ இந்து பரிஷத்தாக இருக்கட்டும், இது மாதிரி பல அமைப்புகள் வச்சிருக்கிறாங்க. அவர்களை வச்சு கிராஸ் ரூட் லெவலில் மிகப்பெரிய அளவில் வேலையை தொடங்கியிருக்கிறாங்க. அதில் ஒரு ஈவெண்ட்டு தான் 5 லட்சம் பேரை வந்து அந்த பிரிகேட் கிரவுண்டுன்னு சொல்லக்கூடிய அந்த கிரவுண்டில் வந்து கூட்டி அவர்களுடைய ஸ்ட்ரென்த்தை காட்டியிருக்கிறாங்க ஒரு சைடு. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா மம்தா பானர்ஜி அமைச்சரவையில் இருக்கக்கூடிய பலருக்கும் அமலாக்கத்துறையை வச்சு தொந்தரவு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ அந்த கல்கட்டாவில் இருக்கக்கூடிய ஏர்போர்ட்டில் தேர்டு ரன்வே கிட்டக்க பார்த்தீங்கன்னா அதில் ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு ஹிஸ்டாரிக்கலாக அங்கே ஒரு பிரச்சனை இருக்குது. அந்த தேர்ட் ரன்வே வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண முடியாத அளவுக்கு அந்த ரன்வேல வந்து ஒரு மாஸ்க் இருக்குது. அந்த மாஸ்க் பழமையான மாஸ்க் அப்படிங்கிறதுனால அதை டிமாலிஷ் பண்ணி அங்கே ரன்வே கட்ட முடியாது அப்படிங்கிறதுனால அங்கே ஹால்ட் ஆகிருக்கிறது. இப்போ பிஜேபி அந்த விவகாரத்தை கையில் எடுத்து மிகப்பெரிய அளவில் அங்கே அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மம்தா பானர்ஜி வந்து வளர்ச்சிக்கு எதிரானவர், முஸ்லீம்க்கு அப்பீஸ்மெண்ட் பண்ணுறாரு, அவர்கள் மைனாரிட்டிக்கு சாதகமாக நடக்கிறாரு அப்படின்னு அங்கேயும் ஹிந்து முஸ்லீம் போலரைசேஷனை கொண்டு வராங்க. அந்த மசூதி வந்து நம்மளுடைய ரன்வே எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு இடைஞ்சலாக இருக்குது அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு சைடு அதை அப்படி ஒரு அரசியல் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் எஸ்ஐஆர் மூலமாகவும் மிகப்பெரிய அளவில் அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் கருத்தில் கொண்டு தான் மம்தா பானர்ஜி வந்து ரொம்ப ஸ்டர்னாக வந்து எச்சரிக்கை விடுத்திருந்தாங்க. நாங்கள் வந்து களத்தில் இறங்கி போராடுறதுக்கு தயங்க மாட்டோம், இது இப்படியே தொடர்ந்துச்சுன்னா மிகப்பெரிய அளவில் போராட்டம் வெடிக்கும் அப்படின்னு மம்தா பானர்ஜி அவர்கள் வந்து எச்சரிக்கை விடுத்திருந்தாங்க. ஏற்கனவே டிஎம்சியில் இருக்கிற பல தலைவர்களாக இருக்கட்டும், காங்கிரஸில் இருக்கக்கூடிய தலைவர்கள், ஏன் இடதுசாரி அமைப்புகள் இருந்த பல தலைவர்களும் பாரதிய ஜனதா கட்சி அப்புறம் அமலாக்கத்துறையால் ஈர்க்கப்பட்டு இழுக்கப்பட்டு இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிறாங்க. பெருமளவு அந்த இருக்கக்கூடிய சுவேந்து அதிகாரியிலிருந்து பலரும் இன்றைக்கு பாஜகவுக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடியவர்கள் மாற்று கட்சியிலிருந்து தான் அங்கே போயிருக்கிறாங்க. ஏன்னா பாரதிய ஜனதா கட்சிக்குன்னு அங்கே வந்து ஒரு பேஸ் கிடையாது அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்புறம் வந்தே மாதரம் விவகாரத்தை வச்சு இன்றைக்கு வெஸ்ட் பெங்காலில் அரசியல் பண்ணுறாங்க. ரவீந்திரநாத் தாகூரா, பான்கிம் சந்திர சாட்டர்ஜியா வந்தே மாதர பாடலை வந்து யாருக்கு ஆதரவாக அன்றைக்கு வந்து இவர்கள் எல்லாம் வந்து இது பண்ணாங்க அப்படின்னு அந்த இடத்துலையும் ஹிந்து முஸ்லிம் அந்த போலரைசேஷனை எடுத்துட்டு வராங்க. ஏன்னா பான்கிம் சந்திர சாட்டர்ஜி வந்து ஃபுல் போயம் கொடுத்தாரு, அதில் வந்து 2 ஸ்டான்ஸாவை மட்டும்தான் எடுத்திருக்கிறாங்க காங்கிரஸ் தலைமை, முஸ்லீம் லீக்குக்கு ஆதரவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து ஒரு குளறுபடி. அதே கான்செப்டை அஸ்ஸாம்லையும் வச்சிருக்கிறாங்க. ஏன்னா பார்லிமெண்ட்டை பொறுத்த வரைக்கும், நாடாளுமன்றத்தை பொறுத்த வரைக்கும் இவர் கௌரவ் கோகாய் அவர்கள் தான் இதுக்கு பதிலடி கொடுத்துட்டு வராரு காங்கிரஸ் கட்சி சார்பில். ஏன்னா அவர் தான் காங்கிரஸ் கட்சியினுடைய நாடாளுமன்ற தலைவராக இருக்கிறாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து அன்றைக்கு ஒட்டுமொத்தமாக சுமூகமாக எடுக்கப்பட்ட முடிவு, ரவீந்திரநாத் தாகூர் எல்லாரும் சேர்ந்து தான் இதை எடுத்தோம், அன்னைக்கு நீங்க என்ன மாதிரியான ஸ்டாண்ட்ல இருந்தீங்க அப்படின்னும் நாடாளுமன்றத்திற்குள்ள இவர்கள் பதிலடி கொடுத்தாலும் ஓவரால் சென்டிமெண்ட்டா இவங்க வந்து வெளியில என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர்கள் எல்லாருமே ஆன்டி நேஷனல், தேசத்துக்கு எதிரானவங்க, முஸ்லிம்களுக்கு ஆதரவானவங்க அப்படின்னு கிரவுண்ட் லெவல்ல பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது வந்து வெஸ்ட் பெங்கால்ல ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணுது. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வாரத்திற்கு மேலாக திருப்பரங்குன்றம் முருகன், அந்த முருக கடவுள் அந்த விவகாரத்தை வச்சு ஒரு பெரிய அளவில் தமிழ்நாட்டில் ஒரு கேயாஸை உண்டு பண்ணதற்கு திட்டம் போட்டாங்க. அந்த வரிசையில் அரசு, காவல்துறை, மதுரையில் இருக்கக்கூடிய மக்கள் அந்த பாஜக RSS அமைப்புக்கு பெரிய அளவுக்கு இடம் கொடுக்காம இன்றைக்கு கிட்டத்தட்ட அதை வந்து ஒரு கண்ட்ரோலுக்குள்ள எடுத்துட்டு வந்த மாதிரி தெரியுது. அது தாண்டி பார்த்தீங்கன்னா அந்த மொமெண்டம் அப்படியே கொலாப்ஸ் ஆயிடக்கூடாதுன்னு தான் padayappa மூவியை ரீ ரிலீஸ் பண்ணக்கூடிய அந்த நேரமும் ஹெச் ராஜாவினுடைய கந்தன்மலை அப்படிங்கிற படமும் இது எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு இருக்கிறதா? ஏன்னா ரஜினிகாந்த் அவர்கள் வந்து பிஜேபிக்கு மறைமுகமாக ஆதரவு கொடுக்கறதா இருக்கட்டும், பிஜேபியை தாண்டி RSS அமைப்புக்கு வந்து அவர் ஆதரவு கொடுக்கறதுல வந்து அவர் என்னைக்கும் தயங்குனதில்லை அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்குறோம். ஏற்கனவே அவர் வந்து ஓப்பனாகவே சொல்லியிருக்கிறாரு, அவர் மேலே வந்து நடவடிக்கைகள்லாம் பாஞ்சிச்சு. அவர் வந்து வட்டிக்கு விடுறாரு, சட்டத்துக்கு விரோதமாக, வருமானத்துக்கு அதிகமாக வேற வழிகள்லேருந்து வருமானம் ஈட்டியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி அவரை வந்து இவர்களுடைய கட்டத்துக்குள்ளே கொண்டு வந்தாங்க. அதை தொடர்ந்து அவர் கட்சி ஆரம்பிக்க போறாரு, அதில் வந்து பிஜேபியை சார்ந்தவங்க RSS சார்ந்தவங்க எல்லாம் முக்கிய பொறுப்பில் இருக்க போறாங்க அப்படிங்கிற வதந்திகள்லாம் பரவ ஆரம்பிச்சு, அப்புறம் எனக்கு உடல்நிலை சரியில்லை, எனக்கு உடல்நிலை வந்து ஒத்துழைக்காது அப்படின்னு சொல்லிட்டு ரஜினிகாந்த் அவர்கள் வந்து வேற ஸ்டாண்ட் எடுத்தார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். இப்போ தமிழ்நாட்டில் வேற எது செஞ்சுமே அதிமுகவாலேயோ பாஜகவாலேயோ தாவேகாவாலேயோ அந்த ஒரு மக்கள் மத்தியில் ஒரு எஃபெக்டை வந்து உருவாக்க முடியல திமுகவுக்கு எதிராக அப்படின்னு தெரிஞ்ச உடனே இந்த ஹிந்துத்துவ அடிப்படையில் RSSனுடைய அஜெண்டாவாக இருக்கக்கூடிய பல இந்த மத அடிப்படையில் வரக்கூடிய பிரச்சனைகளை உருவாக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. அதுக்கு வந்து ஒரு கிளைமேட் மாதிரி ஒரு சில விஷயங்களை சினிமாவை பயன்படுத்தி உருவாக்கலாமா அப்படின்றதுக்காக தான் ரஜினி அவர்களுடைய 75வது பிறந்த நாளில் கரெக்டாக padayappa படத்தை வந்து அவங்க எடுத்துட்டு வந்து மார்க்கெட் பண்ற மாதிரி தெரியுதுன்ற ஒரு சந்தேகமும் இதிலிருந்து எழும்புது. padayappa மட்டும் இல்லை, ஹெச் ராஜா நடித்த கந்தன்மலை அது எப்படி சென்சாருக்கு போயிட்டு வருது? ஏன்னா அதில் அந்த ட்ரெய்லர்லேயே அப்பட்டமாக தெரியுது இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் ப்ராப்பகேண்டா மூவி, திராவிட மாடல்ன்ற சில வார்த்தைகள்லாம் அப்பட்டமாக வச்சிருக்கிறாங்க, முஸ்லீம் அப்பீஸ்மெண்ட்னு வச்சிருக்கிறாங்க. இந்த இப்போ நடந்துகிட்டு இருக்கக்கூடிய மதுரை திருப்பரங்குன்றம் அந்த பிரச்சனையை அப்பட்டமாக அதில் உள்ளே கொண்டு வந்திருக்கிறத தெள்ள தெளிவாக நம்ம அதை பார்க்க முடியுது. ஸோ இது தமிழ்நாட்டில் இப்போ அமலாக்கத்துறையை வச்சு KN நேருவை வந்து கார்னர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறமும் பல்வேறு விஷயங்கள்ல அவங்க வந்து இது பண்ணுவாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. SIR பொறுத்த வரைக்கும் திமுக வந்து பெரிய அளவில் இதில் ஸ்கோர் பண்ணிட்டாங்க. ஏன்னா SIR நீ கொண்டு வரையா, நான் மக்களோட மக்களாக நின்று அதுக்கு உதவி செஞ்சு மக்கள் மத்தியில் நல்ல பேர் எடுக்கிறேன்ற லெவலுக்கு தெருவுக்கு தெரு மக்களோட மக்களாக நின்று இதை ஸ்கோர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் மற்ற வழிகளில் எங்கெல்லாம் வந்து திமுகவை கார்னர் பண்ணணுமோ அதுக்கான முயற்சிகளில் ஈடுபட்டிருக்கிற மாதிரி தெரியுது. இன்னொரு சைடு அப்படியே Kerala வுக்கு போனீங்க அப்படின்னா Kerala வில் இப்போ சமீபத்தில் அமலாக்கத்துறை வந்து சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணாங்க. இவரை வந்து பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ஷோகாஸ் நோட்டீஸ் வந்து பினராயி விஜயன் அவர்களுக்கு அனுப்புனாங்க. அந்த ஏற்கனவே அந்த ஃபீமா கேஸ் ஒரு கேஸ் ஓடிட்டு இருக்குது, அந்த கேஸில் அவரை கிரில் பண்ணாங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா நடிகையை செக்ஷுவலாக அசால்ட் பண்ணாரு, கடத்திட்டு போய் மிரட்டினார் அப்படின்னு சொல்லிட்டு Kerala வில் இருக்கக்கூடிய ஃபேமஸ் நடிகர் திலீப் குமார், பாவனா திலீப் குமார் அந்த கேஸ் இருக்கு இல்லையா, அதுல வந்து நேற்றைய தினத்துல திலீப் குமார் வந்து விடுதலை அப்படின்னு அறிவிச்சாங்க. திலீப் குமாரை பொறுத்த வரைக்கும் அவர் ஏற்கனவே இடதுசாரி கட்சிகள் மற்றும் காங்கிரஸ் பக்கம்தான் Kerala வில் இது வரைக்கும் ஆதரவு தெரிவிச்சுக்கிட்டு இருந்தவர். ஆனா நேற்று அவரை விடுதலை செஞ்ச உடனேயே ஆன்லைனில் சமூக வலைதளங்களில் பார்த்தீங்கன்னா பிஜேபியினுடைய சப்போர்ட்டர்ஸ் எல்லாருமே திலீப் குமாரை கொண்டாட ஆரம்பிச்சிருக்கிறாங்க, திலீப் குமாருக்கு ஆதரவாக நின்றுருக்கிறாங்க. ஸோ இது எல்லாமே ஒரு சோஷியல் இன்ஜினியரிங் தான். எப்படியாவது வந்து Kerala விலையும் மேற்கு வங்காளத்திலையும் ஆட்சியை பிடிக்கிறதுக்கு அவர்கள் ஏதாவது ஒரு வழியில் வந்து இதை திட்டமிட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற திட்டத்தை தெள்ள தெளிவாக ஊடகவியலாளர் பலரும் வந்து வெளிப்படையாக அதை பேசிக்கிட்டு வராங்க. ஸோ இப்படி அஸ்ஸாமில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அஸ்ஸாமில் வேற மாதிரியான ஸ்ட்ராட்டஜிஸ், அங்கே இருக்கக்கூடிய சிறு சிறு குழுக்கள் எஸ்சி எஸ்டி மக்களை வந்து கார்னர் பண்ணுறது, முஸ்லிம்ஸை கார்னர் பண்ணுறது, ஊடுருவல் காரர்கள் அப்படிங்கிற மாதிரி கார்னர் இது பண்ணுறது. இப்போ எப்படி மற்ற மாநிலங்கள்லாம் எஸ்ஐஆர்னு கொண்டு வராங்களோ அங்கே எஸ்ஐஆர் கிடையாது, ஸ்பெஷல் ரிவிஷன் தான் இருக்கே தவிர இன்டென்சிவ் ரிவிஷன் இல்லை அப்படின்னு அங்கே ஒரு தனியான ஒரு ஸ்ட்ராட்டஜி பயன்படுத்துகிறாங்க. ஸோ ஆக மொத்தத்தில் இந்த 4 மாநில தேர்தல்களை குறி வச்சு பாரதிய ஜனதா கட்சியும் பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்து மறைமுகமாக இல்லை நேரடியாக இன்றைக்கு கிளை அமைப்புகள்னு விமர்சனம் பண்ணக்கூடிய அளவில் இருக்கிற தேர்தல் ஆணையமும் அமலாக்கத்துறையும் களமிறங்கி இருக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் மேலே RSS அமைப்பும் சினிமா மற்ற அமைப்புகள் எல்லாத்தையும் கையில் எடுத்து RSS அமைப்பும் பிஜேபிக்கு ஆதரவாக களமிறங்கியிருக்கு அப்படிங்கிறதான் இந்த ஒவ்வொரு இன்சிடென்ட்டுகளையும் வச்சு பார்க்குறப்ப நமக்கு தெள்ள தெளிவாக தெரியுது. ஸோ padayappa படத்தை தான் அவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு ரீ ரிலீஸ் பண்ணணுமா, அதை விட பல படங்கள் இருக்கு இல்லையா, அதை ரிலீஸ் பண்ணக்கூடாதா அப்படிங்கிற கேள்வி இதுக்குள்ளே இருக்குது. பாஷாவை ரீ ரிலீஸ் பண்ணலாம், ஏன்னா ஹையஸ்ட்டு இதில் வந்து அவர் வந்து அவருக்கு வந்து பேர் கொண்டு வந்தது. இதை தாண்டி படையப்பாவை ஏன் ரிலீஸ் பண்ணுறாங்க, அதுவும் ஹெச் ராஜாவனுடைய படம், திருப்பரங்குன்ற இஷ்யூ, அப்புறம் padayappa படம், இதை தாண்டி West Bengalல வந்து RSS அமைப்பு நடத்தக்கூடிய மீட்டிங்கள், அப்புறம் அந்த மாஸ்கை வச்சு வரக்கூடிய பிரச்சனை, வந்தே மாதரத்தை இப்போ ஏன் கையில் எடுக்கணும், இது எல்லாத்தையுமே பாஜக தன்னுடைய பொலிட்டிக்கல் ஆதாயத்துக்காக பயன்படுத்துகிறாங்க. மக்களை வந்து போலரைஸ் பண்ணி கையில் எடுத்து இது பண்ணுறாங்க. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்திய ரூபாயினுடைய வீழ்ச்சியாக இருக்கட்டும், டெல்லி காசு மாசு கட்டுப்பாடு, காற்று வந்து மாசுபட்டு இருக்கிறதா இருக்கட்டும், இது மாதிரி இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள் எல்லாம் டைவர்ட் பண்ணி முழுக்க முழுக்க இதை வந்து போலரைசிங் விஷயத்தில் வந்து எடுத்துகிட்டு போகிற டாக்டிக்ஸை தான் பாஜக பண்ணுறாங்க. இது எல்லாமே வந்து தெள்ள தெளிவாக வெளியே கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய வர ஆரம்பிக்குது. என்ன தெரிஞ்சாலும் மீடியா எல்லாத்தையும் அவர்களுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறதுனால நாங்கள் செய்கிறத செஞ்சுக்கிட்டே இருப்போம் அப்படிங்கிற தைரியத்தில் தான் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். தொடர்ந்து பேசுவோம். நன்றி.